பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர ஒரு கடவுள் இல்லை என்கிற உறுதியான நம்பிக்கையோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய பாக்கியம் இஸ்லாம் என்கிற இறைவனுடைய மார்க்கத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் தான் இஸ்லாத்தில் இருக்கிறோம் என்பதை குறித்து சந்தோஷப்பட வேண்டும், பெருமைப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் மனிதன் என்கிற அடிப்படையில் நாம் பல தவறுகளை செய்வோம். அது பெரும் பாவமாக இருக்கலாம், சிறு பாவமாக இருக்கலாம். எந்த ஒரு பாவத்தை செய்தாலும் அல்லாஹுவை தவிர வணங்குவதற்கு தகுதியானவன் வேறு எவரும் கிடையாது என்கிற அந்த ஏகத்துவ கொள்கையோடு இந்த உலகத்தை விட்டும் பிரிகிற போது நாளை மறுமையில் அல்லாஹு தாலா நமக்கு கொடுக்கின்ற சன்மானம் நாம் கற்பனை செய்ய முடியாதது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் அல்லாஹுவை வணங்காமல் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய வணக்கங்களை அல்லாஹுடைய படைப்புகளுக்கு ஒரு மனிதன் செய்கிற போது, அல்லாஹுக்கு இணை கற்பிக்கிற போது, நாளை மறுமையில் இந்த உலகத்தில் எந்த வணக்கங்களை அந்த மனிதன் செய்தாலும், வானத்தை நிரப்புகிற அளவுக்கு அவன் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டாலும் அனைத்தையும் அல்லாஹு தாலா அப்படியே சுக்குநூறாக்கிவிட்டு அவனை நாளை மறுமையில் நரகத்தில் போட்டு விடுவான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நபி அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹுவை நாளை மறுமையில் சந்திக்கிற நேரம் ஒரு மனிதன் அவன் செய்த வணக்கங்கள் வானத்தை தொடுகிற அளவுக்கு, இந்த பூமியை நிரப்புகிற அளவுக்கு அவன் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டிருக்கிறான், நன்மையான காரியங்களை செய்திருக்கிறான். அப்படியான ஒரு மனிதன் அவன் செய்த ஒரே ஒரு பாவம் அல்லாஹுக்கு இணை கற்பித்திருக்கிறான். அல்லாஹுவை மாத்திரம் வணங்க வேண்டும் என்பதற்கு பதிலாக அல்லாஹுக்கு ஷிர்கு வைத்தவனாக இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரே காரணத்தினால் அந்த மனிதன் செய்த அனைத்து நல்லமல்களையும் அல்லாஹு தாலா அப்படியே அழித்துவிட்டு அவனை நரகத்தில் போட்டு விடுகிறான். அதே நேரம் இன்னும் ஒரு மனிதன் அல்லாஹுவை சந்திக்கிற போது இந்த பூமியை நிரப்பி வானத்தை தொடுகிற அளவுக்கு பாவங்கள் செய்திருக்கிறான். அவன் செய்யாத பாவமே இல்லை என்று சொல்கிற அளவுக்கு மிக கடுமையான பாவியாக இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறான். ஆனால் அவன் செய்யாத ஒரே ஒரு பாவம் அல்லாஹுக்கு அவன் ஷிர்கு வைக்கவில்லை, அல்லாஹுக்கு இணை கற்பிக்கவில்லை. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக அல்லாஹு தாலா அவன் செய்த அனைத்து பாவங்களையும், வானத்தை தொடுகிற அளவுக்கு செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்து அவனை நாளை மறுமையில் சுவர்க்கத்திற்கு அனுப்புகிறான் என்றால் எவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு பாக்கியம். ஏகத்துவத்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற அந்த கலிமாவோடு வாழ்ந்து மரணித்த அந்த மனிதனுக்கு இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் ஹாலிஸன் மின் கல்பிஹி தஹலல் ஜன்னah. யார் ஒரு மனிதன் உள்ளத்தால் இஹ்லாஸான முறையிலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை சொல்கிறானோ, அதன்படி இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கிறானோ, நாளை மறுமையில் அவன் சுவர்க்கம் நுழைவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்படியான பாக்கியத்தை பெற்றவர்களாக நானும் நீங்களும் இந்த உலகத்தை விட்டும் பிரிகின்ற பாக்கியத்தை வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.